வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவாவினன்குடி என்னும் பழநி திருப்புகழ். கடலை பொறி அவரை பலகனி களை. கடலை பொறி அவரை பலவிதமான பழங்கள் கரும்பு. நுகர் கடின குட உதர இவற்றை புசிக்கின்ற கடினமான குடம் போன்ற வயிற்றையும் விபரீத கரட தடமுமத அதிசயமான மதம் பாய்ந்த அடையாளத்தையும் இச்சை ஞானம் கிரியை ஆகிய மூன்று சக்திகளையும் நளின சிறு நயன தாமரை இதழ் போன்ற சிறிய கண்களையும் கொண்ட கரிணி முகவரது துணைவோனே. யானை முகத்தோருக்கு இளையவனே. கடலை பொறி அவரை பல கனி களை நுகர் கடின குட உதர விபரீத கரட தடமுமத நளின சிறு நயன கரணி முகவரது துணைவோனே. கடலை பொறி அவரை பலவிதமான பழங்கள் கரும்பு இவற்றை புசிக்கின்ற கடினமான குடம் போன்ற வயிற்றையும் அதிசயமான மதம் வாய்ந்த அடையாளத்தையும் இச்சை ஞானம் கிரியை ஆகிய மூன்று சக்திகளையும் தாமரை இதழ் போன்ற சிறிய கண்களையும் கொண்ட யானை முகத்தோருக்கு இளையவனே. வடவரையின் முகடதிர வடமலையாகிய மகாமேருவின் சிகரங்கள் அதிரும்படி ஒரு நொடியில் வலம் வரு மரகத மயில் வீரா. ஒரே நொடியில் உலகம் யாவையும் வலம் வந்த மரகதப் பச்சை மயிலுடைய வீரனே. மகபதி தருசுதை குரமினொடு. மகபதி தருசுதை தேவேந்திரனின் திருமகள் தேவயானையுடனும் குரமினொடு குறமகள் வள்ளிப்பிராட்டியுடனும் இருவரு மருவு சரசவித மணவாளா இருவரையும் ஒருங்கே ஆட்கொண்டு ஆடல் புரியும் முருகப் பெருமானே. வடவரையின் முகடதிர ஒரு நொடியில் வலம் வரு மரகத மயில்வீரா மகபதி தருசுதை குரமினொடு இருவரு மருவு சரசவித மணவாளா. வடமலையாகிய மேருவின் சிகரங்கள் அதிரும்படி ஒரே நொடியில் உலகம் யாவையும் வலம் வந்த மரகதப் பச்சை மயிலுடைய வீரனே. தேவேந்திரனின் திருமகள் தேவயானையுடனும் குறமகள் வள்ளியுடனும் இருவரையும் ஒருங்கே ஆட்கொண்டு ஆடல் புரியும் முருகப்பெருமானே. படல உடு பதியை கூட்டமாக உள்ள நட்சத்திரங்களின் தலைவனாம் சந்திரனையும் இதழி அணி சடில கொன்றை மலரையும் தரித்திருக்கின்ற ஜடாமுடியுடைய பசுபதி வர நதி பசுபதியாகிய சிவபெருமானும் ஜீவநதியான கங்கா தேவியும் அழகான பழனிமலை அருள் செய்ய அழகிய பழமையான உமாதேவியும் பெற்றருளிய மழலை மொழி மதலை மழலை சொல் பேசும் குழந்தையே பழனி மலையில் வரு பெருமாளே. பழனிமலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே.
படல வுடுபதியை யிதழி அணிசடல பசுபதி வரநதி அழகான பழநிமலை அருள் செய்ய மழலை மொழி மதலை பழநி மலையில் வரு பெருமாளே. கூட்டமாக உள்ள நட்சத்திரங்களின் தலைவனாம் சந்திரனையும் கொன்றை மலரையும் தரித்திருக்கின்ற ஜடாமுடியை உடைய பசுபதியாகிய சிவபெருமானும் ஜீவநதியான கங்காதேவியும் அழகிய பழமையான நிர்மலையாகிய உமாதேவியும் பெற்றருளிய மழலை சொல் பேசும் குழந்தையே, பழனி மலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். கடலை பொரியவரை பலகணி களைநுகர் கடின குடவுதர விபரீத கரட தடமுமத நளின சிறுநயன கரிணி முகவரது துணைவோனே. வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரு மரகத மயில் வீரா மகபதி தரு சுதை குரமினொடு இருவரும் மருவு சரசவித மணவாளா. மகபதி தரு சுதை குரமினொடு இருவரும் மருவு சரசவித மணவாளா. அடல சுரர்கள் குல முழுதும் மடிய உயர் அமரர் சிறையை விட எழில் மீறும் அருண கிரண ஒளி ஒளிரும் மயிலை விடும் அரஹர சரவண பவலோலா. அருண கிரண ஒளி ஒளிரும் மயிலை விடு அரஹர சரவண பவலோலா. படல உடுபதியை இதழி அணிசடல பசுபதி வரநதி அழகான பழநி மலை அருள்செய் மழலை மொழிமதலை பழநி மலையில் வரு பெருமாளே. பழநி மலையருள் செய் மழலை மொழிமதலை பழநி மலையில் வரு பெருமாளே. பழநி மலையில் வரு பெருமாளே. பெருமாளே.